ஹாய், அந்த B S F B S F நோட்டிஃபிகேஷனை பார்த்தியா? Head constable, radio operator, radio mechanic வேலைக்கு ஆள் எடுக்கறாங்க.
ஆமா டீச்சர், பார்த்தேன். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரைக்கு இந்த ஆட்சேர்ப்பு நடக்குது. நம்ம எல்லையோர பாதுகாப்புக்கு ஆள் சேர்க்கறாங்க.
அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெண்கள் கண்டிப்பா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிருக்காங்க. வேலை ஃபோர்ஸ்ல பாலின சமநிலையை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க போல.
அது நல்ல விஷயம்தான். அது மட்டும் இல்லாம நேரடி ஆட்சேர்ப்பு ஏற்கனவே BSFல இருக்கிறவங்களுக்கு உள் ஒதுக்கீடு ரெண்டுமே இருக்கு.
ஆமா, விண்ணப்பிக்கிறது எல்லாம் ஆன்லைன்ல தான். செப்டம்பர் இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து மூன்றுக்கு முன்னாடி விண்ணப்பிக்கணும்.
இந்த பதவிகளுக்கு பே லெவல் நான்கு வருது டீச்சர். மாசம் இருபத்தைந்து ஐநூறுல இருந்து எண்பத்தொன்று நூறு வரைக்கும் சம்பளம். அதுக்கு மேல அலவன்சஸும் கிடைக்கும்னு சொல்லிருக்காங்க.
சரி, எத்தனை பேர் எடுக்கறாங்கன்னு பார்த்தியா? மொத்தம் நூற்று முப்பத்து நான்கு நேரடி ஆட்சேர்ப்பு, எண்பத்து நான்கு உள் ஒதுக்கீடுன்னு இருக்கு. ஆர்ஓ ஆர்எம்க்கு தனித்தனியா பிரிச்சிருக்காங்க.
ஆமா, U R, E W S, O B C, S C, S T எல்லா கேட்டகரிக்கும் ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அந்த அட்டவணையில சில நம்பர்ஸ்ல சின்ன டிஸ்கிரிபன்சி இருக்கிற மாதிரி தெரிஞ்சது. ஒருவேளை மொத்த எண்ணிக்கை மாறும்னு குறிப்புல சொல்லிருக்காங்க.
ஓ, அப்படியா? சரி, தகுதிகள் என்னென்னன்னு பார்த்தோம்னா, பன்னிரண்டு டிஎச் முடிச்சிருக்கணும். அதுவும் பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ்ல அறுபது விழுக்காடு மார்க்ஸ் வேணும். இல்லனா பத்து த்ரீ முடிச்சு ஐடிஐ, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டிடியூட் முடிச்சிருக்கணும்.
ரேடியோ ஆபரேட்டருக்கு R O radio and television, electronics, computer operator, data entry operator இந்த மாதிரி ஐடிஐ முடிச்சிருக்கணும். ரேடியோ மெக்கானிக் ஆர்ஓ கேம்க்கு இது போக computer hardware network technician mechatronics கூட சேர்த்துக்கலாம்.
வயசு வரம்பு பாரு. பொது பிரிவு இடபிள்யூஎஸ்க்கு பதினெட்டு முதல் இருபத்தைந்து வரை, ஓபிசிக்கு பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வரை, க்கு பதினெட்டு முதல் முப்பது வரை. அதுல சில ரிலாக்ஸேஷன்ஸும் இருக்கு.
உயரம் எடை செஸ்ட் அளவுக்கு கூட நிபந்தனைகள் இருக்கு. பெண்களுக்கு நூற்று ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் உயரம், ஆண்களுக்கு நூற்று அறுபத்தெட்டு சென்டிமீட்டர் உயரம். பெண்களுக்கு சீனா குதிச்சு விளையாடுறதுக்கு எல்லாம் சில குறிப்பிட்ட அளவுகள் கொடுத்திருக்காங்க.
அப்புறம் கல்யாணம் விஷயத்திலையும் ஒரு விதி இருக்கு. யாராவது ஒருத்தர் உயிரோட இருக்கும்போது இன்னொரு கல்யாணம் பண்ணா தகுதி இழந்துடுவாங்க.
தேர்வு முறை மூணு கட்டமா இருக்கு. முதல் கட்டம் பிசிக்கல் டெஸ்ட். அதுல உயரம், எடை, அப்புறம் ஓட்டம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் எல்லாம் பாப்பாங்க.
அந்த பிசிக்கல் டெஸ்ட்ல கட்டாயமா பாஸ் ஆகணும். ஆகலனா அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. பெண்கள் கர்ப்பமா இருந்தா தற்காலிகமா தகுதி இழந்து டெலிவரிக்கு அப்புறம் மறுபரிசீலனை செய்வாங்க.
இரண்டாவது கட்டம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், சிபிடி. இதுல physics, chemistry, maths, general knowledge, English எல்லாம் கேட்பாங்க. மொத்தம் நூறு கேள்விகள், இருநூறு மார்க்ஸ். தப்பான விடைக்கு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஐந்து மார்க்ஸ் கழிக்கப்படும்.
அதுல பாஸ் ஆகுறதுக்கும் குறிப்பிட்ட சதவீத மார்க்ஸ் எடுத்திருக்கணும். பொது பிரிவுக்கு முப்பத்தெட்டு விழுக்காடுக்கு முப்பத்து மூன்று விழுக்காடு. இதுக்கு அப்புறம் மொத்த காலி பணியிடங்கள்ல ஆறு மடங்கு பேரே அடுத்த கட்டத்துக்கு கூப்பிடுவாங்க.
மூன்றாவது கட்டத்துல document verification, dictation test, paragraph reading test, அப்புறம் டீடைல் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் டிஎம்இ எல்லாம் இருக்கு. ஆர்ஓ பதவிக்கு மட்டும் டிக்டேஷன், பாராகிராஃப் ரீடிங் டெஸ்ட் இருக்கு.
டிஎம்இல பார்வை, உடல் தகுதி, பொது ஆரோக்கியம் எல்லாத்தையும் ரொம்ப நுணுக்கமா பார்ப்பாங்க. ஒரு சில நோய்கள், டாட்டூஸ், காது கேட்கறதுல பிரச்சனை இருந்தா நிராகரிக்க வாய்ப்பு இருக்கு. மறுபரிசீலனை செய்யவும் வசதி இருக்கு.
விண்ணப்பிக்கிறதுக்கு BSF ரிக்ரூட்மெண்ட் போர்ட்டல்ல தான் போகணும். அப்ளிகேஷன் பீஸ் நூறு ரூபாய். ஆனா முன்னாள் ராணுவ வீரர்கள், கம்பேஷனேட் அப்பாயின்மெண்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறவங்களுக்கு பீஸ் கிடையாது.
இந்த ஆன்லைன் விண்ணப்பம் ஆகஸ்ட் இருபத்தி நான்குல ஆரம்பிச்சு செப்டம்பர் இருபத்தி மூன்று வரைக்கும் இருக்கு. டைம் ரொம்ப முக்கியம், கவனமா இருக்கணும்.
யாரெல்லாம் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்க எல்லா தகுதிகளையும் சரிபார்த்துக்கணும். ஒரு தகுதி இல்லைனாலும் விண்ணப்பம் நிராகரிக்கப்படலாம்.
அதுல ஒரு முக்கியமான குறிப்பும் இருக்கு. எல்டிசிஇக்கு விண்ணப்பிக்கிறவங்க அவங்களோட சேவை காலம் வரைக்கும் எந்த பெரிய சிறிய தண்டனையும் வாங்காம இருக்கணும்னு சொல்லிருக்காங்க.
ரிசர்வேஷனுக்கு சம்பந்தப்பட்ட சான்றிதழ்கள், இடபிள்யூஎஸ்க்கு வருமானம், சொத்து விவரங்கள் எல்லாம் சரியா கொடுக்கணும். இடபிள்யூஎஸ்க்கு வருமானம் எட்டு லட்சத்துக்குள்ள இருக்கணும். அதுக்கு மேல சில நிபந்தனைகளும் இருக்கு.
மொத்தத்துல இது ஒரு நல்ல வாய்ப்பு. தகுதியானவங்க, பெண்கள் உட்பட எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். தேர்வு முறை கொஞ்சம் கடினமா இருந்தாலும் சிறப்பா தயார் பண்ணா.